அந்த கிரஷர் இருக்க இடம் வந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடம், கோயில் மானிய இடம். அதுக்கான பத்திரம் 1926லயே பதிஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கான பத்திரங்கள் நம்மள்ட்ட இருக்கு. இது போக சட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா, அறநிலைத்துறை கோயில்கள் வந்து 500 மீட்டர்ல இருக்குன்னு சொல்றாங்க, அங்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் 320 மீட்டர் இருக்கு. இது தடவை பல பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லை. இது போக ஒரே சர்வே நம்பர்ல 200க்கும் மேற்பட்ட வீட்டடி மனைகள் டிடிசி அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஒரே சர்வே நம்பர்ல இப்போ 217ல 1 வந்து கிரஷரு, 217ல 3 வந்து கிரஷரு, 1 வந்து வீட்டடி மனைகள். ஆனால் இது ரெண்டுமே கொடுக்கக்கூடாது. இது இருந்தால் அது இருக்கக்கூடாது. ஆனால் காசை வாங்கிட்டு இதை பண்ணிட்டு போயிட்டாங்க அதிகாரிகள். இது போக என்னன்னா பொதுப்பணித்துறை வாய். நான் கருங்காலக்குள்ளேருந்து வரேன். என் பேர் கதிரேசன். கருங்காலக்குள்ள வந்து மேகா கிரஷர்னு சொல்லி, அதாவது சிங்கம்புணரி தாலுகா மல்லாக்கோட்டையில் ஒரு 6 பேர் இறந்தாங்க விதிமீறலை மீறி. அதே குவாரி விதிமீறலை மீறி கருங்காலக்குடியில் வந்து ஒரு கிரஷர் அமைக்கிறாங்க Kadampatti யில். அந்த கிரஷர் வந்து பல விதிமுறை இருக்குது. ஏன்னா ஒரே சர்வே நம்பரில் வந்து கிரஷர் கொடுத்துருக்காங்க, இது டிடிசி அப்ரூவலில் வீட்டடி மையம் கொடுத்துருக்காங்க. அந்த அறநிலைத்துறை கோயில் வந்து 500 மீட்டர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் 320 மீட்டரில் 2 அறநிலைத்துறை கோயில் இருக்குது. அதை மனு கொடுத்து எந்த நடவடிக்கை இல்லை. இன்னொரு விஷயம், அந்த கிரஷர் இருக்க இடம் கோயில் மானியம் இடம், அரசு கள்ளழகர் கோயிலுக்கும் திருச்செந்தூர் கோயிலுக்கும் உள்ள மானிய இடம். அந்த இடத்துல இது கிரஷர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பொதுப்பணித்துறையை கால்வாயை மூடிட்டு அந்த காம்பவுண்ட் எடுத்திருக்காங்க. இதுவும் எந்த நடவடிக்கை இல்லை. இந்த நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நாங்கள் எங்களோட கோரிக்கைகள். இந்த கிரஷர் வந்து இந்த அனுமதியை ரத்து பண்ணணும். ஏன்னா இது எல்லாமே, ஆமாம், எல்லாமே சட்டத்துக்கு புறம்பானது. எல்லாமே கவர்மெண்ட்டே வந்து கவர்மெண்ட்டாக தவறாக வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. இது ரத்து பண்ணுறது எங்களுடைய கோரிக்கைகள்.
விவசாய நிலம் ஏகப்பட்டது பாதிக்கும்.
விவசாய நிலங்கள் வந்து இந்த கம்மாயில் இந்த ஓட அணைச்சிக்கால இது வந்து 270 ஏக்கர் கம்மாய்க்கு போகிற பாசனம் அது. அதை மூடி தான் இந்த வாய்க்காலாம் போட்டிருக்காங்க. இதை மூடுனா ஒரு குறைஞ்ச வச்சு ஒரு 500-600 ஏக்கர் பாதிக்கப்படும். இதனால விவசாய நிலம் பக்கத்தில் வந்து பொதுப்பணித்துறை கம்மாய்கள் இருக்குது, விவசாய நிலங்கள் பக்கத்தில் இருக்குது. வெறும் 10 மீட்டரில் விவசாய நிலங்கள்லாம் இப்போ தற்சமயம் கருது அறுக்கிற டயத்தில் இருக்குது விவசாயங்கள்லாம் அது இருக்குது. மேற்கொண்டு கால்வாய்கள், பொதுப்பணித்துறை கால்வாய்கள், வைகை கால்வாய் இருக்குது. இது எல்லாமே எடுத்து மூடிட்டு தான் போயிருக்காங்க. இது சம்மந்தமாக பேப்பர்லாம் தினமலரில் வந்துச்சு. தினமலரில் வாய்க்காலை மூடி பண்ணியிருக்காங்க அப்படின்றலாம் வந்துச்சு. ஆனால் எந்த ஒரு இது நடவடிக்கையும் இல்லை, அதிகாரிகள் எடுக்கலை. இதை உடனே கவர்மெண்ட்டு அந்த கிரஷரை ரத்து பண்ணணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. என் பேர் கதிரேசன், Karungalakudi Kadampatti லேருந்து வந்திருக்கு சார்.